கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். எல்லாருமே இந்த உலகத்தில் பூமிக்கு புதுசு. இந்த பூமியை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் யார் தான் புதுசு. நீங்கள் சுய கண் கொண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுசு தான் தெரியும். நீங்கள் சுயமாக ஒரு உங்கள் கண்ணை கொண்டு நீங்கள் ஒன்றை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன தான் தெரியும்? புதுசு தான் தெரியும். உதாரணத்துக்கு நான் வந்து இடம் வாங்கினேன், ஒரு இடத்துல மயில்லாம் இருக்குது. நான் வந்து மயிலெலாம் கத்தியெல்லாம் அவ்வளோலாம் கேட்டதெல்லாம் இல்லை. மயில் கத்தும்ல, அதெல்லாம் நான் கேட்டது. அகவம் அது பேர், அது நான் கத்துன்றேன். அகவம், மயில் அகவுறதை நான் கேள்வி கேட்டதே இல்லை. ஜூக்கெல்லாம் போய் பார்த்துட்டு வந்துடுறேன் குழந்தைகளெல்லாம். அங்கே போய் இடம் ஃபஸ்ட்டு பார்க்கும்போது அந்த மயில் அவ்வளோ மேக்கப் பண்ண மயில் மாதிரி இருந்தது. சின்னதாக அவ்வளோ அப்படியே கண்ணெல்லாம் பறிச்சுது, அவ்வளோ ஈர்ப்பாக இருந்தது அந்த மயில் எனக்கு. சொன்னதுனாலெல்லாம் கிடையாது, தேசிய பறவை பண்ணதெல்லாம் இல்லை. அங்கே போய் தூங்குறோம், ஒரே சாத்தம் ஏந்து பார்த்தா பூனை கத்துற மாதிரியும் இல்லை, அது என்ன ஒரு மாதிரி இருக்குது. அது அப்படியே அசிங்கமாக ஆயிடுச்சு எனக்கு. இது எப்படா இவனுக்கு அழகுன்றானுங்க? ஓ, கண்ணுக்கு, காதுக்கு கிடையாது. இப்போ புலன் ரெண்டில் ஒரு புலனுக்கு ஒத்து வர ஒரு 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 விஷயம் இன்னொரு புலனுக்கு என்னால் என்ன பண்ண முடியல, ஒத்து வர முடியல. அப்போது அது வந்து நான் அனுபவிக்கிறதுனால எல்லாரும் என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னு கேட்டால் அதே மாதிரி நமக்கு பார்க்குறோம். அப்படி பார்க்கக்கூடாது. எதையும் உங்கள் கண் கொண்டு பார்க்கணும். எதையும் எதை பார்க்கணும்? உங்கள் கண் கொண்டு. உங்களுக்கு அது நல்லா இருக்குதா இல்லையா? உங்ககிட்ட நீங்கள் பேசுறதே இல்லை, கேட்கறதே இல்லையா? எவனா சொன்னதில்லை வச்சுன்னு வாழ்ந்துங்கிறீங்க. சாப்பிட்டா ஜீரணமானா சாப்பிட்டுக்கணும், அவ்வளவுதான். இதில் சைவம் அசைவம்லாம் பேர் வச்சுருந்தா நான் என்ன பண்ண முடியும்? ஒருத்தன் சொல்கிறான், மாடு ஆடுக்கு இருக்கிற அறிவு உனக்கு இருக்குதான்னு கேட்குறான். அது தேடி போய் புல்லை தானே சாப்பிடுது, புழுவை சாப்பிடுதா அப்படின்னு கேட்குறான். அதை போய் நீ சாப்பிட்றிய, உனக்கு அறிவு இருக்குதா எனக்கு? அப்போ அவன் எவ்வளோ திறந்த அறிவாளி ஆகிட்டுக்கிறான். சுய அறிவில் பேசுகிறான்னா என்ன? அவன் குழந்தைதுலேயே சாப்பிட்டதில்லை. ஒரு வாட்டி உட்காந்து சாப்பிட்டு பார்த்துட்டு என்ன பண்ணான் அவன்? முடிவு பண்ணோம். வானானா விட்டும் போயிடணும், பிரச்சனை கிடையாது, கட்டாயம் கிடையாது. எல்லாரும் ஆடு மாடெல்லாம் சாப்பிட்டா நமக்கு என்ன ஆகும்? விலை ஏறிடும். இப்போ 1000 தாண்டி போயின்னு இருக்குது. தீபாவளினா ஏற்றிடுவானுங்க, அப்படி தானே? விலை ஏறினே போயினே இருக்குதா இல்லையா? அப்போ டைமென்ஷன் தேர்ட் டைமென்ஷன் 3 டைமென்ஷனாக இல்லை. இங்கே இருக்கிற எத்தனை கோடி மனிதர்கள் உண்டோ அத்தனை கோடி பார்வை இருக்குது. அதில் நான் மயில அழகுன்னு சொல்கிறதுக்கும் நீங்கள் மயில அழகுன்றதுக்குமே வித்தியாசம் இருக்கும் அளவில் சொல்கிறேன். அதனால் இந்த மூன்றாவது பார்வை ரெண்டாவது பார்வையெலாம் இல்லை, வித்தியாசமான கோணம்லாம் இல்லை. சுய கண் கொண்டு பாருங்கள் எதையும். எதையும் எப்படி பாருங்கள்? உங்கள் சுய கண் கொண்டு பாருங்கள். உங்ககிட்ட கேளுங்க, அது நல்லா இருக்குதா இல்லையான்ட்டு. ஒரு சினிமா படத்தை கூட ரிவ்யூ பார்த்துட்டு போகிறீங்க, அவன் என்ன சொல்கிறானோ அப்படி தான் தேடுறீங்க படத்தில். பார்க்காதீங்க, சும்மா பாருங்கள். ஒரு படம் சும்மா போய் பாருங்கள், பிடிச்சிருந்தா நல்லா இருக்குதுன்னுங்க, அப்படி இல்லை நல்லா இல்லைன்னுங்க, தப்பு கிடையாது. சினிமாவில் காட்டப்பட்ட காட்சிகள்லாம் சரியாகவோ தப்பாகவும் இருக்கலாம்.
கட்டாயம் தெரியும். ஒரு ஆள் 4 பேர் அடிக்கவே முடியாது, பந்து வந்து அடிச்சு நிற்பான். நம்மளும் என்ன பண்ணுகிறான், சலிக்காமல் பார்த்து தானே இருக்கிறான். இப்போது நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, சினிமா பொறுத்த வரைக்கும் நான் என்னோடய பார்வையில் ஏன் ஓடிடி தளத்தில் பார்க்காம வீட்டில் உட்காந்து பார்க்காம, நீங்கள் வந்து திருட்டு சீடியை துட்டு குத்து வாங்கி பார்க்காம ஏன் தேட்டரில் போய் படம் பார்க்குறீங்க? நேரங்குது உங்களுக்கு. அவன் செக் பண்ணி அனுப்புகிறான், ஃப்ளைட்டில் போகிற மாதிரியே. தண்ணி கூட உள்ளே எடுத்துன்னு போகக்கூடாது. அவன் பாத்ரூம்லேருந்து தண்ணி பிடிச்சி டீ பிடிச்சி கொடுக்குறான். அதையும் வர இன்னொரு யூடியூப்பில் போடுறான். இவ்வளோ சம்பவத்துக்கு அப்புறமா நீங்கள் சினிமாவில் போய் உட்காந்து பார்க்குறீங்கன்னா நீங்கள் பயங்கரமான பார்வை வச்சுக்கிறீங்க தானே. அதில் தேர்ட் டைமென்ஷன் ஃபோர்த் டைமென்ஷன்லாம் இல்லை. ஒவ்வொருத்தரும் எப்படி தான் பார்க்குறீங்க வாழ்க்கையை, உங்களை அறியாமல் பார்க்குறீங்க. நான் அதை வந்து என்ன சொல்கிறேன்னா, கான்சியஸாகவே பாருங்கள், நீங்கள் ஒரு விசேஷமாக பாருங்கள், அப்போது தெரியும் நான் பார்க்குறது எப்படின்ட்டு. நீங்கள் பார்ப்பீங்க. நான் வந்து என் வேலை என்னடான்னா உங்களை தூண்டி விடுறது மட்டும்தான், சிந்திக்க தூண்டி விடுறது மட்டும்தான் என் வேலை. இப்போ கெட்ட வார்த்தை நல்ல வார்த்தைலாம் நீங்களே சொல்கிறீங்க தானே, சிந்திக்கிறீங்க, அவ்வளோதான். அவங்களுக்கு சிந்திக்க தெரியாத ஜந்துங்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா வார்த்தையை பிடிச்சின்னு நின்றுப்பாங்க, வரக்கூடாது. ஏன்னா ஒரு முட்டாள் மிலேச்சம் உள்ள வந்துட்டா தப்பாக போயிடும், இந்த இடமே அசிங்கமாயிடும். இது சொர்க்கம், இது சொர்க்கம். எல்லாம் பேசலாம், சந்தோஷமாக இருக்கலாம், ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி பார்க்கலாம், விகல்பமாக பார்த்துக்கலாம், கொண்டாட்டமாக இருக்கலாம். நான் இதை சொர்க்கமாக தான் வச்சுன்னுக்கிறேன் இது வரைக்கும், புரியுதா? என்ன வேணால் நரகத்துக்கிட்டு போயிடுவானுங்க. ஆமாம், எங்கே வந்தால் அவங்க சொர்க்கத்துக்கு வந்துடுவான். இப்போது 4 போலீஸ்காரங்க வந்து உட்காந்துட்டாருன்னு வச்சுக்கோமே, இல்லை 4 முரண்பட்டவரே இங்கே வந்து உட்காந்தா கூட மாட்டுவார். ஏன்னா என்னால் பேசி மாற்ற முடியும், புரிய வைக்க முடியும். நீங்கள் எந்த மாதிரி மகான உங்கள் மண்டையில் வச்சுன்னு உட்காந்து பேசினாலும் என்னால் பேசி என்ன பண்ண முடியும், என்னால் புரிய வைக்க முடியும். நான் உங்களை சிறப்பானவருன்றங்கன்றேன் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே. இப்போ உங்களை விட ஒரு சிறப்பானவரை பற்றி பேசுங்க, என்ன பேசுவீங்க? நான் யார் முதல்ல சிறப்பானவர்னு சொல்லிட்டேன்? உங்களை விட சிறப்பானவர் நீங்கள் எப்படி பேச முடியும்? புரியுதா? உங்களை நீங்கள் ஒத்துக்கலை, ஆனால் நான் என்ன பண்ணுறேன், ஒத்துக்கிறேன். ஏன்? உங்கள் இயல்பு எனக்கு தெரியும். ஒரு மனிதனுடைய இயல்பு என்னான்னு எனக்கு தெரியும். சராசரி மனிதனுடைய கனவுகள் தெரியும். ஒரு ஆணோட கனவுகள், ஒரு பெண்ணா எவ்வளோ காலமாக வாழ்ந்துக்கிறோம், எவ்வளோ புக்கு வச்சுக்கிறோம், எல்லாம் என்ன தான் நடந்துனுக்குது. காமம் சார்ந்த சிந்தனை எல்லாருக்கும் இருக்கும். இதில் என்ன மாற்று கருத்து இருக்குமா என்ன? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அதெல்லாம் புரிஞ்சு தாண்டி கடந்து வாழணும். ஒரு கணவன் மனைவியுமா, இல்லை அண்ணன் தம்பியுமா, மாமா மச்சாமா, இல்லை பிஸ்னஸ் பார்ட்னராகவோ வாழணும். அதெல்லாம் மூணாவது கோணம் ரெண்டாவது கோணம்லாம் கிடையாது. நீங்கள் சுயமாக எல்லாரும் பார்த்தா உங்களது தனிப்பட்டது தான். உங்கள் பார்வை இந்த வாழ்க்கையோ அல்லது இந்த உலகத்தையோ இந்த இங்கே காட்டுற இல்லை பார்க்குற எல்லா காட்சிகளும் உங்களுக்கு வேறு தான். எல்லாருக்கும் ஒன்று கிடையவே கிடையாது. அதனால் நீங்கள் உங்கள் கண் கொண்டு பார்த்தீங்கன்னா புரியும் எல்லாம் புதுசுன்ட்டு. நீங்கள் புதுசாக பார்க்கல, புதுசு எல்லாம்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.